ஹாய், வணக்கம். Welcome to Semmozhi kutty ulagam. இன்றைக்கி வீடியோவில் ஒரு உடல் எடை குறைப்புக்கான உணவை தான் செய்ய போகிறோம். இந்த உணவில் முக்கியமாக ரெண்டு விதமான பொருட்கள் பயன்படுத்தியிருக்கோம். ரெண்டுமே உடல் எடை குறைப்புக்கு உதவியாக இருக்கும். நம்ம முன்னோர்கள் உடல் பயிற்சியோ இல்லை உணவு கட்டுப்பாடோ இல்லாமல் தான் இருந்தாங்க. ஏன் அப்படின்னா அவங்க உடல் உழைப்பை மூலதனமாக எடுத்துக்கிட்டதுனால அவங்களுக்கு இந்த ரெண்டு விஷயமும் தேவைப்படலை. அதுக்கு தகுந்தாப்புல அவங்க வேலை கடினமாக செஞ்சுருவாங்க. அதனாலேயே என்னமோ அவங்க எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமாகவும் ஃபிட்டாகவும் இருந்தாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம உணவு முறையும் மாறிப்போச்சு, நம்மளுடைய வேலையும் மாறிப்போச்சு. அதனால் இது ரெண்டு விஷயமும் நம்ம கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம weight loss food தான் ரெடி பண்ண போகிறோம். கடலை மாவும் முட்டைக்கோசும் சேர்ந்து செய்ய போகிற இந்த ஃபுட்டு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், அது கூட இஞ்சியும் பூண்டும் துருவி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு டேஸ்ட்டுக்காக. அடுத்து தக்காளி, இது கூட சீரகம், மிளகு பொடி, மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். அடுத்து இது கூட மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் பொடி பொடியாக கட் பண்ண கோஸ் இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணியை உடனே ஆட் பண்ண வேண்டாம். இந்த பொருள்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் தெளித்து தெளித்து ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவைப்படாது. வாங்க முட்டைக்கோஸில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்த்துடலாம். அதாவது நம்ம உடம்புல LDL அப்படிங்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்குது. அதே போல் HDLங்கிற நல்ல கொலஸ்ட்ராலும் இருக்குது. இந்த முட்டைக்கோஸ் என்ன பண்ணும் அப்படின்னா கெட்ட கொழுப்பை கரைச்சிட்டு நல்ல கொழுப்பை அதிகப்படுத்துது. அதே போல் ஹை பிளட் ப்ரெஷர் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களாம் இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா அது நிவர்த்தி செய்யப்படுது. அப்புறம் முக்கியமாக எப்படி வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகுது அப்படின்னா இதில் கலோரி அளவு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதில் அதாவது என்னென்னா கரையும் நார்ச்சத்தும் கரையா நார்ச்சத்தும் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதுனால உடலில் உள்ள மெட்டபாலிசத்தை அதிகரித்து உடல் எடையை குறைக்க செய்யுது. மிக குறைவான அளவில் சாப்பிட்டாலுமே நமக்கு வயிறு நிரம்பிய உணர்வு ஏற்படும். அதனால் ரொம்ப நேரத்துக்கு பசி எடுக்காமல் இருக்கும். ஸோ வெயிட் லாஸும் தொப்பையும் கரைய ஆரம்பிக்கும். அதே போல் வயிறு சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது இருந்தாலும் இது சரி செய்யும். வயிறு சம்பந்தமான பிரச்சனை என்னென்னா ஒன்று செரிமான பிரச்சனை, இன்னொன்று மலச்சிக்கல். இந்த ரெண்டு பிரச்சனையும் இது சரி செய்யும். மலச்சிக்கல் எல்லா நோய்க்கும் ஆரம்பமே இதுதான். மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கிட்டோம்னாவே நமக்கு எந்த ஒரு நோயும் உண்டாது.
அடுத்து கடலை மாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து கிளைசமிக் இண்டெக்ஸ் வேல்யூ ரொம்ப கம்மி. அதனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு நல்ல உணவுன்னே சொல்லலாம். அதே போல் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தணுன்னாலுமே நம்ம இந்த கடலை மாவை பயன்படுத்திக்கலாம். அடுத்து உடல் எடை எப்படி குறைக்க செய்யுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது நம்ம உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை வந்து அதிகரிக்க செய்யுது. எப்படி அப்படின்னா இதில் நார்ச்சத்தும் புரோட்டீனும் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் சாப்பிட்டாவே வயிறு ஃபில்லாயிடும். அதனால் நம்ம அதிகப்படியான உணவை நம்ம எடுத்துக்க மாட்டோம். இதனால் நமக்கு வெயிட் வந்து குறையும். இப்போது இந்த கடலை மாவுலேயும் முட்டைக்கோசும் பயன்படுத்தி வெயிட் லாஸுக்கான ஒரு அடையை செஞ்சுருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிஷ்ஷை ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you to all. Thank you to universe. Thank you for வாட்சிங்.